இது கலைஞர்களுக்கு மதமோ சாதியோ மொழியோ இல்லை. கலைஞராக இருந்தால் கலைஞர்கள், நம்ம சினிமா கலைஞர்கள். இரண்டாவது, நம்ம ரொம்ப யோசிக்கணும், இந்தியாவில் சென்சார் அப்படிங்கிறத மறந்துடுறோம். சென்சார் அப்படிங்கிறது நம்ம இந்திய அரசாங்கத்தால் கட்டுப்பாடு வைக்கிறது. அதாவது எந்த சென்சார்லையும் நம்ம வன்முறைகளோ இல்லை மத தூண்டுதல்களோ மனிதனுக்கு மனிதன் பகை உணர்வை தூண்டக்கூடிய எந்த விஷயங்களும் இருக்கக்கூடாதுன்னா சென்சார் வைக்கணும். அப்படி இந்திய அரசாங்கத்தால் நம்ம சென்சார் போர்டில் ஒரு சரியான ஒரு படம், அந்த பாடலை தெரிஞ்சு, இப்போ நான் ஏதாவது ஜப்பான் மொழியிலையோ சைனா மொழியில பாடிட்டு என்னை பாட சொன்னாங்க, இல்லை இந்தியிலேருந்து வந்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், என்னை பாட சொன்னாங்க, நான் எழுதிட்டு பாடிட்டேன், எனக்கு லாங்குவேஜ் தெரியலனா கூட பரவாயில்ல, அதில் வரிகள் இருக்கிற ஒரு ஒரு பொருளும் நம்ம உணர்றோம். கரெக்டா? இது நம்ம தாய்மொழி, அந்த தமிழ், அந்த மொழியோட அர்த்தத்தை உணர்றோம். அந்த பாட்டை நானும் கேட்டேன், நீங்களும் கேட்டிருப்பீங்க. ரொம்ப அருமையான பாட்டு அது. ஸோ இந்த திடீர்னு இப்படி ஒரு அறிக்கை தான் சின்மயி அவங்க மேடம் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து திரையுலகத்துக்கு மட்டும் இல்லை, பட்டு நிறைய ஒரு பெரிய அதிர்ச்சி அது. அது என்ன ஒரு பேரதிர்ச்சின்னா, என் அன்பு தம்பி மோகன்ஜி எனக்கு மிக நெருக்கமானவர். எனக்கு இந்த கதை திரௌபதி டூ கதை எனக்கு தெரியும். ஆக்சுவலாக நல்ல கதை, மக்கள்கிட்ட பேராதரவு பெறக்கூடிய ஒரு கதை. பிரிந்து கிடக்கின்ற பிளவுபடுத்தி இருக்கின்ற மக்களை இணைப்பதற்கான ஒரு கதையாக தான் நான் இந்த கதையை பார்க்குறேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு கதைக்கு ஒரு பாட்டு பாடி அவங்க என்ன விஷயத்தால இந்த படத்தை எதிர்ப்பாங்க எதிர்த்திருப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா ஒரு தீவிரவாதத்தை வச்சு அவர் இது வரைக்கும் படம் பண்ணது கிடையாது. அவருடைய அனைத்து ஐந்து படங்களுமே சமூக விழிப்புணர்வு ஒரு படங்களாக தான் இருந்திருக்கு. ஆனால் இந்த படத்துல ஏன் மேடத்துக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்கு, இந்த படத்தை ஏன் இப்படி அறிக்கை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுக்கு பின்னாடி நான் மோகன்ஜிட்ட பேசினேன். நீங்க வரும்போது நேற்று காலையில் அவரோட பேசினேன். அவர் நீண்ட நேரம் உரையாடினாரு. அவர் நல்ல விஷயம் சொன்னார். ஆனால் அவங்க பாடுறங்கிறதுக்காகவே கிட்டத்தட்ட நான் நிறைய நாள் காத்திருந்தேன் அந்த குரலுக்காக. ரொம்ப அழகாக பாடுவாங்க, பயன்படுத்தணும், நல்லா தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் திடீர்னு இப்படி ஒரு அறிக்கை கொடுக்குறாங்கன்னா இதுக்கு பின்னாடி ஒரு அழுத்தம் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். அதை நான் என்னுடைய பதிவுலையும் முகநூலையும் நானே கொடுத்துருக்கேன்னு சொல்லி மோ மோகன்ஜி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு ஆக்சுவலாக. ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, தயவுசெய்து சின்மயி மேடத்துக்கு என்னுடைய ஒரு கோரிக்கை தான். நாம் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அது பொருளாதாரம் அடங்கியிருக்கு, ஒரு திரைப்படத்தில் பணியாற்றிய ஊழியர்கள் வாழ்க்கை அடங்கியிருக்கு, ஒரு இயக்குநர் வாழ்க்கை அடங்கியிருக்கு. நம்ம சாதாரணமாக ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது அந்த படத்தின் மேல உள்ள நன்மதிப்பை குறைக்கின்ற வகையில் நம்ம எதுவும் பேசக்கூடாது. அப்படி நம்ம ஒரு கருத்தை சொல்றோம்னா அந்த கருத்துக்கு விளக்கம் நம்ம சொல்லணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுல்ல? இன்னைக்கு இப்போ படிக்கிற குழந்தை கூட ஸ்கூலுக்கு போய் லேட்டாக போயிடுச்சு, ஏன்டா லேட்னா I'm suffering from ஃபீவர்னு ஒரு லெட்டர் கொடுப்பான், ஸ்கூலுக்கு வரமாட்டேன் அப்படிங்கிறது விஷயம் ஆயிடாது. ஸோ அதுக்கான காரணத்தை அவங்க தெளிவுபடுத்தணும். தெளிவுபடுத்தினா மேடத்துக்கு நல்லது. ஏன்னா நிறைய ரசிகர் அவங்களும் சம்பாரிச்சிருக்காங்க, அவங்க மேல நிறைய மக்கள் அவங்களையும் ஃபாலோ பண்றாங்க. ஏன் எதுக்கு என்பதை அவங்க தெளிவுபடுத்தணும். ஸோ கூடிய சீக்கிரம் அவங்க, நீங்க கடந்த காலத்தை பத்தி சின்மயி மேடத்தை பத்தி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். மனசு எதுவும் வச்சுக்க மாட்டாங்க. நான் அவங்க தனக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடந்தா கூட எல்லா விஷயத்தையும் பகிரங்கமாக வெளியில் சொல்லக்கூடிய ஒரு நபராக தான் நான் பார்க்குறேன். ஸோ அதனால இதை நான் சொல்வதை விட கூடிய சீக்கிரம் அவங்க வாயில அருமையா சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.